Today recipe பால் கொழுக்கட்டை. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தடவை நான் ரெசிபி செய்யலை, என்னோடய மதர் இன்லா தான் செய்கிறாங்க. அவங்கள்ட்ட ரெசிபி கேட்டு தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிருக்கேன். ஃபஸ்ட்டு வெல்லம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சுகர் அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டு நல்லா பாகாக்கி எடுத்துக்கோங்க வெல்லத்தை. நீங்கள் சீனிலையும் செய்யலாம், ஆனால் டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. வெல்லத்தில் செஞ்சால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட வெல்லம் இல்லை சீனி தான் இருக்குன்னா தாராளமாக அதுலேயும் செஞ்சுக்கலாம். வெல்லம் கரையிறதுக்கு கம்பி பதம் அப்படிலாம் இல்லை, சும்மா அந்த வெல்லம் கரைஞ்சி அதை பாகாக்கி எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்படி எடுத்ததுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 4 இல்லைன்னா 5 ஏலக்காயை தட்டி அந்த எடுத்து வச்சுருக்கோம்ல வெல்லம், அது கூட சேர்த்துக்கோங்க. இந்த சைடு அரிசி மாவு உங்களுக்கு எந்த அளவுக்கு இதெல்லாம் அளவு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரிசி மாவு எடுத்துட்டு அதில் சுடுதண்ணிலாம் இல்லை, சும்மா சாதா பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அது மாதிரி மாவுக்கும் எந்த பதமும் இல்லை, அதாவது ஒரு உருண்டை உருட்டுனா அந்த உருண்டை பிரிஞ்சு போகாத அளவுக்கு மாவை வந்து நம்ம பிணைஞ்சிருக்கணும். உங்களுக்கு எந்த சைஸில் தேவை, ஆனால் சைஸ் எல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம நிறையா போடுவோம்ல, அதனால் குட்டி குட்டியாக போடணும். எந்தெந்த சைஸில் வேணுமோ எந்தெந்த மாடலில் வேணுமோ செஞ்சுக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி ஒரு 3 மாடல் செஞ்சோம். அதாவது உருண்டை, அப்புறம் கொஞ்சம் நீளமாக, அப்புறம் கொஞ்சம் தட்டை தட்டையாக வர்ற மாதிரி 3 டிசைனில் நாங்கள் செஞ்சோம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குமோ அதை நீங்கள் செஞ்சு போட்டுக்கோங்க. நீங்கள் பால் கொழுக்கட்டை ஏற்கனவே சாப்பிட்ருக்கீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஒயிட் ஹார்ட்டை கொடுத்துட்டு போங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது ஒரு சைடு வச்சுட்டு ஒரு தேங்காய் ஒரு பாதி மூடி எடுத்தால் போதும். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து திருவி போடணும். நான் இப்போ திருவலை, திருவுறதுக்கு பதிலாக சில்லு போட்டு இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சோம்னா நம்மளுக்கு வேலையும் மிச்சம், நேரமும் சேவ் ஆகும். நீங்கள் இந்த ட்ரிக்கு பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. நாங்கள் இப்படி தான் தேங்காய் திருவ மாட்டோம், இப்படி தான் பண்ணிடுவோம். அந்த தேங்காய் திருவினதை எடுத்து சைடில் வச்சுக்கலாம். ஒரு சட்டி எடுத்து தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெள்ளை பாகு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா கொதித்து வந்தோடனே நல்லா கொதிக்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டுறக்கூடாது. கொதித்ததுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையெல்லாம் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். உருண்டையை கொட்டினதுக்கப்புறம் அந்த உருண்டையை கிண்டி விட்டுறக்கூடாது. அது ஒன்று ஒன்றா சேர்ந்துருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் கிண்டக்கூடாது. அது வெந்ததுக்கப்புறம் தனித்தனியாக கலந்து வந்துடும். அதே மாதிரி உருண்டைகளை நம்ம மொத்தமாக கொட்டிடக்கூடாது, ஒன்று ஒன்றா தான் கையில் எடுத்து போடணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயை இது மேலே கொட்டிட்டோம்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டியான பால் கொழுக்கட்டை எங்கள் மதுரையின் ஸ்டைலில் ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே இதை சாப்பிட்ருக்கலான்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்த வீடியோக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Please subscribe for more videos. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.